அப்புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரும்போது இந்த பாடியே இருக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னு சொல்றதும் அப்பட்டமான பொய். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து மாலை போட்டிருக்காரு. அதற்கு பிறகு அண்ணன் சீமானவர்கள் வந்தும் மாலை போட்டாரு. சீமான கரூருக்குள்ள போகும்போது நாங்க போகும்போது பதினோரு மணி பதினோரு மணிக்கு ரெண்டு உடல்களை உடற்கூறாய்வு செஞ்சு கொடுத்தாங்க. அதுல ஒரு ஒன்பது வயது குழந்தை ஆகாஷ் என்கிற இளைஞன், அந்த இளைஞனுடைய உடல் பக்கத்துல நின்று நாங்கள் நின்ற புகைப்படம், அவங்க அழுத புகைப்படம் இருக்கு. ஆனா அந்த மாலதியும் சவுக்கும் சொல்றாங்க காலையில அடக்கம் பண்ணியாச்சு. காலையில அடக்கம் பண்ணியாச்சுன்னா பதினோரு மணிக்கு உறவினர்கள் அழுதாங்களா சீமான் பக்கத்துல, அந்த உடல் யார் உடல்?
விடிகாத்தால ரெண்டு மணிக்கு பாடி ஒப்படைக்கிறீங்க, ஆறு மணிக்கு ஏன் எரிக்க போறாங்க மின்மயானத்துல?
என்னடா இவ்வளவு வீடியோ ஆதாரங்கள் இருக்கும்போது, ஒட்டுமொத்தமான மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நிற்கும் போது, மொத்த யூடியூப் சேனல் இருக்கும்போது, கண்ணுக்கு முன்னாடி பார்த்த சாட்சிகள் நாங்கள் இருக்கும்போது அப்பட்டமா ஒரு பொய்ய சொல்றாங்க. இந்த பொய்ய பாத்தீங்களா என்ன நடந்துச்சு தெரியுமா? நான் இப்ப சொல்றேன், இவன் சொல்றதான் என்ன, நீ உண்மையிலே உலகத்துல வாழ்றியா இல்ல வேற ஒரு கற்பனை உலகத்துல வாழ்றியா? சாதாரண மனிதர்களால இது போல பொய்ய பேச முடியாது. நடந்த சம்பவம் வந்து பதினெட்டு நாளைக்கு முன்னாடி, ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவங்க. அது யாருக்குமே தெரியலங்க, சவுக்குக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. சோறு சொல்லிருக்கா கூட பரவாயில்ல. பதினெட்டு நாளைக்கு முன்னாடி ஒட்டுமொத்த மீடியாவும் அந்த சம்பவத்தை எடுத்து போட்டிருக்கு. இவன் சொல்றான் எல்லார் உடம்பையும் கொண்டு போய் மின்சார சுடுகாட்டுல தகனம் பண்ணிட்டாங்க, அதுக்கு ஒரு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தாங்க. இவன் தான் எண்ணி கொடுத்த மாதிரி சொல்றான். எல்லார் உடம்பையும் மின்சார சுடுகாட்டுல தகனம் பண்ணாங்கன்னா இறந்து போன ஒரு குழந்தையினுடைய உடலை பார்த்து அவங்க தாய் மாமா கதறி எழுதுது. அது வந்து மின்சார சுடுகாட்டுல இல்ல, அடக்கம் பண்ணப்பட்ட இடத்துல புதைக்கப்பட்டிருக்கு. எல்லார் உடலும் புதைக்கப்படல. யார் யார் அவரவர் விருப்பப்படி புதைக்கிறவங்க புதைச்சுக்கோங்க, எரிக்கிறவங்க எரிச்சுக்கோங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட தான், அதாவது உறவினர்கிட்ட தான் உடல் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.